கிளாம்பாக்கம் பேருந்து முனைய குளறுபடிகள் கையாலாகாத விடிய அரசின் அமைச்சர்களால் தான் ஏற்பட்டது என அதிமுக முன்னாள் அமைச்சர் vaigai selvan கடுமையாக விமர்சித்துள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை கழகமான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாளிகையில் கழக இலக்கிய அணி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் முன்னாள் அமைச்சரும் கழக இலக்கிய அணி செயலாளருமான vaigai selvan தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் எழுபத்து ஆறாவது பிறந்தநாள் விழா மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர் vaigai selvan, கருணாநிதியின் பெயர் வைத்தபோதே கிளாம்பாக்கத்தில் பிரச்சினை எழுந்துவிட்டதாக கூறினார். பெயர் வைப்பதும் ஸ்டிக்கர் ஒட்டுவதை மட்டும்தான் திமுக செய்து வருவதாகவும் அவர் விமர்சித்தார்.
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு அடித்தளமிட்டு அஸ்திவாரமிட்டு அதற்கு வந்து காரணமாக இருந்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி. இப்போது அவர்கள் வந்து அதற்கு பேர் வைத்திருக்கிறார்கள். முதலில் கருணாநிதி பேர் வைத்தவுடனே சிக்கல் தொடங்கிவிட்டது. ஆக கருணாநிதி எங்கெல்லாம் பேர் வைத்திருக்கிறார்களோ அங்கு ஆரம்பம் பல பல பிரச்சனைகள் எழுந்திருப்பதற்கு கிளாம்பாக்கமே ஒரு உதாரணம். பேர் வைப்பதும் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுவதும் தான் திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது. இன்று சரியான முறையில் கையாளாக தெரியாத, சரியான முறையில் அதை அணுகத் தெரியாத அமைச்சரால் தான் இந்த பிரச்சனை எழுந்திருக்கிறது. அமைச்சரையும் சென்னை அமைச்சர் சேகர்பாபுவையும் சிவசங்கரையும் கிளாம்பாக்கத்தில் மக்கள் ஓட ஓட விரட்டியதை நீங்கள் பார்த்திருக்கவில்லையா?